வணக்கம். Etti Talksல என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, படியாத 300 கோடி ரூபாய் பேரம் கைவிட்ட திமுக, கதரும் பிரேமலதா விஜயகாந்த். எந்த அளவுக்கு கதறிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு கதறி இருக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
தலைவர் இறந்த பிறகு நான் தூங்கி பல நாள் ஆச்சு. உங்ககிட்ட சொல்றது எனக்கு ஒண்ணுமே இல்லை. நான் தூங்கி பல நாள் ஆயிடுச்சு.
இது எங்க பேசுனாங்கன்னு கேட்டீங்களா, நேத்து தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் தொகுதியினுடைய பூத்து கமிட்டி பொறுப்பாளர் இடத்துல பேசுகின்ற போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன்றத பின்னாடி விரிவா பார்க்கலாம். ஆனா திமுக வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு 6 தொகுதியும் 10 கோடி ரூபாயும் மேலவை எம்பி சீட்டு ஒன்னும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. ஆனா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஆஹா முடியாது முடியாது, என் கட்சியினுடைய பலத்தை குறைத்து மதிப்பிடுகின்றீர்கள், எனக்கு 10 தொகுதி கொடுங்க, 300 கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 6 தொகுதியை கொடுங்க, 300 கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னையா கணக்கு அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, ஒரு தொகுதிக்கு 50 கோடி ரூபாயாவது செலவு பண்ணாதான் ஜெயிக்க முடியும். இப்ப திமுக ஒரு தொகுதிக்கு எவ்வளவு செலவு பண்ண போகுது? அதுல ஒரு பாதி மடங்காவது நான் செலவு பண்ண வேண்டியது இல்லையா? அதனால ஒரு தொகுதிக்கு 6 கோடி ரூபாயோ 5 கோடி ரூபாயோ கணக்கு பண்ணி மொத்தமா அவங்க 30 கோடி ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு திமுக சொல்ல, இல்ல ஒரு தொகுதிக்கு 50 கோடி ரூபான்னு கணக்கு பண்ணி 6 தொகுதிக்கு 300 கோடி ரூபாய் கொடுங்க அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்டிருக்காங்க. திமுகவுக்கு தலையே சுத்தி விட்டது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒருத்தனுக்கு 10 கோடி ரூபாயும் ஒருத்தனுக்கு 15 கோடி ரூபாயும் கொடுத்துவிட்டு ஒட்டுமொத்தமா குத்தகை எழுதி வாங்கியிருக்குது திமுக. அந்த கம்யூனிஸ்ட்களுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குதோ அதே வாக்கு வங்கி தான் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்துக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மட்டுமே 6 தொகுதியும் 300 கோடி ரூபாயும் கேட்டா திமுக என்ன நினைக்கும்? 75 ஆண்டு காலமாக பல கட்சிகளை வந்து கூட்டணியில சேர்த்திருக்குது. இரண்டாவது அவங்களுக்கும் தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க, பல கோடிகளை கொடுத்திருக்கிறாங்க, எவ்வளவு அனுபவம் இருக்கும். ஆனா பிரேமலதா விஜயகாந்த் பேசுறது கொஞ்சம் மேலும் நேர்மையா இருக்குதா? அதனால திமுக பொறுத்த வரைக்கும் யோசித்து சொல்றோமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுக கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. மீண்டும் இரண்டாம் கட்ட தலைவர்களை விட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசியிருக்கிறாங்க, தொகுதி குறைக்காதீங்க, அதற்கு பதிலாக உள்ளாட்சி தேர்தலில் எங்களுக்கு 2 மேயர் சீட்டு கொடுத்துருங்க, 10 நகராட்சி கொடுத்துருங்க, 15 பேரூராட்சி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாங்களாம்.
காங்கிரஸ் கூட 2 மாநகராட்சி மேயர் பதவி கேட்கலையாம். ஆனா நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்னும் சட்டமன்ற தேர்தல்ல யாரு ஜெயிப்பாங்கன்னே தெரியலையாம். பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணானே தெரியலையா, அதற்குள்ளாக பேர் வைக்க ஜாதகம் பார்த்தானா, அந்த மாதிரி கதையா இவங்க சட்டமன்ற தேர்தல் நடைபெறாத முன்னாடி உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் போய் நின்னது திமுகவை ஒட்டுமொத்தமாக பேர் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்குதான். பிரேமலதா விஜயகாந்த் சாப்டர் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாங்களாம். ஆனா எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் 10 தொகுதி தருகின்றேன், 10 கோடி தருகின்றேன், ஒரு மேலவை எம்பி சீட்டு தருகின்றேன், உங்க தகுதிக்கு நியாயமானது வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் 10 தொகுதி 10 கோடியா? நோ நோ, நீங்க 10 தொகுதி கொடுங்க, 500 கோடி கொடுங்க அப்படின்னு அதிமுக கிட்ட பேசியிருக்கிறாங்க. அது என்ன கணக்கு 500 கோடி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தொகுதிக்கு 50 கோடி செலவு பண்ண போறாங்களாம் தேமுதிக. அதனால 10 தொகுதி கொடுத்தா 500 கோடியாம். எடப்பாடி ஒன்னே ஒண்ணுதான் சொன்னாராம், அம்மா பிரேமலதா ஒரே விஷயத்தை மட்டும் நீங்க முடிவு பண்ணுங்க, அதற்கு பிறகு தொகுதியை பற்றி பேசலாம் அப்படின்னாங்களாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல கூட்டணியை உறுதிப்படுத்துங்க, நாங்க என்டிஏல தான் சேர போறோம் என்ற விஷயத்தை உறுதிப்படுத்துங்க, அதற்கு பிறகு எத்தனை தொகுதி என்று பேசலாம், பிறகு எந்தெந்த தொகுதி என்று பேசலாம், கடைசியில பணம் எவ்வாறு கொடுக்கிறது, எவ்வளவு கொடுக்கிறது அப்படின்றத நம்ம விரிவா பேசலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாராம். என்னடா இவங்க முதல்ல கூட்டணியை உறுதிப்படுத்த சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்தாம திமுகவுக்கு நூல் விட்டு கொண்டிருக்கின்றார்களாம். இப்ப பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுல 6 தொகுதி வாங்குறாங்க, ஆனா கொடுக்கின்ற பணம் மட்டும் குறையும் என்று எதிர்பார்க்கிறாங்க. பரவாயில்ல குறைஞ்சா கூட, ஆனா உள்ளாட்சி தேர்தலில் கணிசமான இடங்களை ஒதுக்கணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சிருக்கின்றார்களாம். ஏன்னா 234 தொகுதியிலும் கட்சி இருக்கிறதா, 234 தொகுதியிலும் பூத் கமிட்டி போட்டிருக்கின்றார்களாம். நம்ம கேப்டன் அவர்கள் நடிகரா இருக்கின்ற தருணத்திலிருந்து கட்சியில உழைச்சிட்டு வந்திருக்காங்களாம். அதனால ஒரு தாயா இருந்து அந்த கட்சிக்கு அண்ணியா இருந்து வழிநடத்த வேண்டிய பொறுப்பானது அவங்களுக்கு இருக்கிறதா. அதனால சட்டமன்ற தேர்தலில் சில பேருக்கு வாய்ப்பு கொடுத்தால் உள்ளாட்சி தேர்தலில் பல பேருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அதனால தேமுதிகவுக்கு எதனா ஒரு பகுதியில தான் வந்து சீட்டு ஒதுக்குறாங்களாம். அப்ப தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற போது மற்ற பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா? கட்சிக்காக எவ்வளவு பேர் செலவு பண்ணியிருப்பாங்க. அதனால உள்ளாட்சியில கணிசமான இடங்களை கொடுங்க, பல கோடிகளை குறைச்சிக்கிட்டா கூட பரவாயில்ல, 6 தொகுதி சட்டமன்ற தேர்தல தந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாட்சி வரைக்கும் போய் திமுக கிட்ட பேரம் பேசியிருக்கிறாங்க. இது திமுக ரசிக்கும்படியா இல்லையா? சரி, உண்மையாகவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எந்த பக்கம் தான் போக போறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நேத்து காலையில பத்திரிகையாளர்களை சந்தித்தாங்க. அப்படி சந்திக்கின்ற பொழுது என்டிஏ கூட்டணி இறுதியாகி போய்விட்டது அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது, அதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து என்டிஏ ஆனது முழுமை பெற்று விட்டது, இதோட கட்சிகள் யாரும் சேர்க்க போறதில்ல அப்படின்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி கூட அந்த பொதுக்கூட்டங்கள் முடித்துட்டு டிடி தினகரனுடன் உட்கார்ந்து பேட்டியளிக்கின்ற தருணத்துல எங்ககிட்ட இன்னும் சில கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அந்த கட்சிகள்லாம் வர காத்திருக்கின்றன, அதனால என்டிஏ கூட்டணி முடிந்து போய்விட்டது, கதவை சாத்திட்டோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. அதனால என்டிஏ கூட்டணியானது இன்னும் நிறைவு பெறவில்லை அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தமா? அப்ப என்டிஏ கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேசுறாங்களா அப்படின்னு சொல்லுகின்ற போது அது திமுகவுக்கு சொல்லுகின்ற மெசேஜ் என்று தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. எப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, நபார்ப்பா, என்டிஏ கூட்டணியானது கதவை சாத்திடுச்சு, எனக்கு இருக்கின்ற ஒரே வாய்ப்பு திமுக தான், அதனால எதனா கொடுப்பீங்க அதை நான் வாங்கின்னு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா? அதான் கிடையாது. என்டிஏ கூட்டணி இன்னும் இறுதியாகல. எடப்பாடி பழனிசாமி சில கட்சியுடன் பேசிட்டு இருக்கின்றான்னு சொன்னாருங்க இல்லையா, அது எங்களா கூட தான் பேசிட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி. ஆனா நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வலிய வலிய கூப்பிடும் போது கிடையாது கிடையாது, நம்மளை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் போறோம், திமுக வலு சேர்க்கிறோம், மீண்டும் நல்லாட்சியை வந்து கொண்டு வரோம் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக, எங்களுடைய மாவட்ட செயலருடைய எண்ணத்துக்காக நாங்க திமுகவுடன் தான் வர காத்திருக்கிறோம். எங்களுடைய வலிமையை பார்த்தும் நீங்க எங்களுக்கு சில விஷயங்களை விட்டு கொடுக்க தயங்குறீங்க. தேமுதிக இல்லாம இந்த தமிழகத்துல யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. அதுலயும் பல டிவிகளை பொறுத்த வரைக்கும் சில புள்ளி விவரங்களை வெளியிட்டாங்களாம். அந்த புள்ளி விவரத்தை வச்சுக்கிட்டு திமுக கிட்ட பேரம் பேசிட்டு இருக்காங்களாம். என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவும் தேமுதிகவும் இரண்டு பேரும் இணைந்து தேர்தலை சந்தித்தாங்க. அப்படி தேர்தலை சந்திக்கின்ற தருணத்துல தேமுதிக போட்டியிட்ட இடங்கள்லாம் வந்து அதிமுக வாங்கின வாக்கை விட 20,000 30,000 வாக்கு அதிகமா வாங்கி இருக்கிறது தான் தேமுதிக. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, தேமுதிகவுக்கு பாராளுமன்ற தொகுதியில எந்தெந்த இடத்துல செல்வாக்கு இருக்குது என்பது 2024 நிரூபிச்சிருக்கிறது. அதே மாதிரி அதிமுகவுக்கு தேமுதிக வாக்குகள் எவ்வளவு போயிருக்குது என்ற விஷயத்தையும் இது மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒவ்வொரு தொகுதிக்கும் தேமுதிகவுக்கு 20,000 இருந்து 30,000 வாக்குகள் இருக்கிறது. அதனால எங்களுக்கு ஏன் நீங்க கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக தேமுதிக ரெண்டும் இணைந்து நிற்கின்ற போது தேமுதிக நின்ற எல்லா தொகுதியிலும் வந்து அதிமுகவை விட அதிக வாக்குகள் வாங்கி இருக்கிறது. இதை வச்சு பார்க்கும்போது அதிமுக வாக்குகள் தேமுதிக போயிருக்குது, ஆனால் தேமுதிக வாக்குகள் அதிமுக வரல. ஏன்னா மாநிலம் முழுவதும் தேமுதிகவுடைய ஆட்கள் இருக்காங்களா இல்லையா? ஆனா தேமுதிக எங்க நின்னுச்சோ அங்க மட்டும் வந்து தேமுதிக அதிகமான வாக்குகள் வாங்குது அதிமுக விட. அப்படின்னா தேமுதிக வாக்குகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு டிரான்ஸ்பர் ஆகல, ஆனா அதிமுக வாக்குகள் வந்து தேமுதிகவுக்கு நல்லா டிரான்ஸ்பர் ஆயிருக்குது. சோ மொத்தத்துல தேமுதிக இருக்கக்கூடிய காரியதரிசிகள் அதிமுக வேலை பார்க்கல, அதனாலதான் அந்த இடத்துல அதிமுக கம்மியான வாக்குகளும் தேமுதிக நின்ற இடத்துல தேமுதிக அதிகமான வாக்குகளும் விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கலாம். ஆனா இந்த புள்ளி விவரங்கள்லாம் கொண்டு போய் கொடுத்து இப்பயா தெரிஞ்சுக்குங்க எங்களுடைய பலம், அதனால பணம் கொடுங்க, தொகுதி கொடுங்க, உள்ளாட்சி தேர்தல் அதிகமான தொகுதியை ஒதுக்குங்க அப்படின்னு வாக்குறுதியை முதல்ல திமுக கிட்ட கேட்கறாங்களாம். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இல்லை என்றால் தான் நமக்கு தேமுதிக வேண்டும், நம்முடைய டாக்டர் ராமதாஸ் வேண்டும். இல்லைன்னு வச்சுங்களேன் தேவையே கிடையாது. அதனால நம்ம தேமுதிகவுடைய லிஸ்டை கொஞ்சம் தள்ளி வைப்போம், நாம ராமதாஸ் எப்படியாவது உள்ள கொண்டாட முடியுமா அப்படின்னு யோசிப்போம் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் கிட்ட பேசியிருக்கிறாங்க. டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் என் பையனுக்கு அதிமுகவில் 17 தொகுதி கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி திமுகவிலையும் வந்து ஒரு 17 தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்களாம். ஆனா திமுக தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, நீங்க உள்ள வர்றதே சந்தேகம் ஐயா, நாங்க தான் திருமாவளவன் கிட்ட பேசணும், அவரிடத்துல பேசி உங்களை உள்ள கொண்டு வந்து அதற்கு பிறகு நாங்க 17 தொகுதி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு திமுக கேட்டிருக்குது. ஏப்பா தொண்டர்கள் முழுவதும் என் பக்கம் தான் கேட்கறாங்க, நான் தான் கட்சி உருவாக்கினேன், சின்னமும் எனக்கு தான்யா அப்படின்னு நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூவுனாராம் நம்ம ஸ்டாலின் கிட்ட. யார்கிட்ட சின்னம் இருக்குது, யார்கிட்ட கட்சி இருக்குன்னு சொல்லிவிட்டு நீ கதை விடாத, நாங்களும் அரசியல்வாதி தான், எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிகார மையங்கள் இருக்குது, யார்கிட்ட கட்சி இருக்குன்ற விஷயம் எங்களுக்கு தெரியும், உளவுத்துறை இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கட்சியும் சரி, தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, நம்முடைய அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது. டாக்டர் ராமதாஸ் என்ற பெயர் மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்குது. அதோட கட்சிக்கு துரோகம் பண்ண 2 அல்லக்கைகள் மட்டும்தான் அவங்ககிட்ட இருக்கிறாங்க. அதனால 3 தொகுதி வாங்கிங்க, உங்க பொண்ணுக்கு ஒண்ணு, ஜி.கே. மணிக்கு ஒண்ணு, அதோட போச்சுன்னா நம்முடைய பாமக அருள் எம்எல்ஏ இருந்தாரு அவருக்கு ஒண்ணு, மொத்தம் 3 தொகுதி வாங்கின்னு வந்து திமுக இணையுங்க, செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக அழைத்திருக்கிறது. என்னங்க, நானும் என் பையனும் ஒன்னா சேர்ந்து கூட்டணி பேச வருகின்ற பொழுது 35லிருந்து 34 தொகுதிக்கு குறையாம திமுக தரும், அதிமுக தான் எப்போதும் பாமக குறைவா கொடுக்கும். ஆனா நீங்க எங்களுடைய வலிமையை தெரிஞ்சு அள்ளி கொடுப்பீங்க. அப்படி பார்க்கும்போது என் பையனுக்கு 17 தொகுதினா எனக்கு ஒரு 17 தொகுதி தரணுமா இல்லையா? கட்சி ரெண்டா தானே உடஞ்சிருக்குது, அவனுக்கா செல்வாக்கு அதிகங்கிறீங்க, எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் ராமதாஸ் முரண்டு பிடிக்க ஜி.கே. மணி அருள் கிட்ட போய் அந்த ஆள் தலையில 2 கொட்டு கொட்டி, டேய் என்ன நிலைமைன்னு பார்த்து புரிஞ்சுக்கடா, திமுகவும் அரவணைக்கவில்லை என்றால் தேர்தல் களத்துல போட்டியே இல்ல, நடுத்தரவில் தான் நிக்கணும், அன்புமணி இருக்கிறான் அதிமுக கூட்டம் இல்லை, அங்க போக முடியுமா இல்ல விஜயிடம் நம்ம போக முடியுமா? அதனால தயவு செய்து யோசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தொடர்பாக அப்படியே நிறுத்தி வச்சிருக்கின்றாராம். அதே மாதிரி தான் பிரேமலதாவுடைய மேட்டரும் வந்து திமுக அப்படியே நிறுத்தி வச்சிருக்குது. அவங்க கிட்ட கூட்டணி பேரம் எதுவும் பேசவே இல்லை. சரி, அப்படின்னா விஜய் பக்கம் போக போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதுதான் அங்க கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய விஜயை பற்றி தூத்துக்குடி மற்றும் ஒட்டப்பிடாரம் தொகுதி ஆலோசனை கூட்டத்தில் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயை மீண்டும் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விமர்சனத்துக்கு பிறகு அவரா கூட போய் இணைவாங்களான்னு கேட்டீங்கன்னா இணைய வாய்ப்பு இல்லை. அதாவது விஜய்க்கு ஆளுமையே இல்லை, அவன்லாம் தேர்தல் களத்தில் வந்து எப்படி நின்று வெற்றி பெற போறான், அவன்லாம் ஒரு ஆளு மயிரா அப்படின்னு மறைமுகமா கேட்கற மாதிரி தான் இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அந்நியார் மாதிரி துணிச்சலான அரசியல் தலைவர் யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு நேத்து பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, விஜய் விஜய்னு எல்லாரும் சொல்றாங்க. அந்த விஜய இந்த அந்நியார் வந்து செய்தியாளர்கள் சந்திக்கிறாங்க தெரியுமா? அதுவும் தினந்தோறும் சந்திக்கிறேன். ரெண்டாவது, செய்தியாளர் கேட்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் துணிச்சலாக தைரியமாக நான் பதிலளிக்கின்றேன். அந்த மாதிரி விஜயை கொண்டு வந்து பத்திரிகையாளர் முன்பாக ஒரு அரை மணி நேரம் நின்று தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, ஆளுங்கட்சி கிட்ட என்ன பிரச்சனை இருக்குது, எதிர்கட்சி என்ன பண்ணிட்டு இருக்குது, மக்கள் பிரச்சனை எப்படி தீர்க்க போறோம், உங்க கட்சியுடைய கொள்கை என்ன அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் அந்த பத்திரிகையாளர் முன்பாக பேச சொல்லுங்க. இல்ல பத்திரிகையாளர் கேட்கின்ற கேள்விக்கு பதிலளிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நம்ம விஜய் மாதிரிலாம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் போல்டு, வெளிப்படைத்தன்மை, துணிச்சலாக யாரையும் எதிர்கொள்வோம் அப்படின்னு நம்ம விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய ஆளுமை என்பதும் அதே மாதிரி ஊடகத்தை அணுகுகின்ற தைரியமும் கிடையாது என்பதும், அதனால விஜய்க்கெல்லாம் எவன்டா நம்பி ஓட்டு போடுவான் என்ற விஷயமும் பிரேமலதா விஜயகாந்த் வாயிலிருந்து வந்திருப்பதனால அவங்க நிச்சயமா அந்த கூட்டணிக்கு போக போறதில்லை அப்படின்னு நல்லா தெரியுது. அது மட்டும் இல்ல, அவங்க அதிமுக கூட்டணிக்கு வரப்போறதில்லை அப்படின்ற விஷயத்தையும் ஒரு சூசகமா தெரிவிச்சிருக்காங்க. எப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்னைக்கு டெல்லியில இருக்கிறவங்க பல கட்சிகளும் மிரட்டி அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா எல்லா தலைவர்களும் ஏதாவது ஒரு விதத்துல ஊழல் பண்ணியிருக்காங்க. அதனால சிபிஐ வச்சு, வருமான வரித்துறையை வச்சு, அதோட அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டி கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் கேப்டன் கட்சி ஊழல் கட்சியா? கேப்டன் கட்சியில் இருக்கக்கூடிய ஊழல் செஞ்சவங்களா? இல்ல கேப்டனுடைய மனைவியா இருக்கக்கூடிய நானு ஊழல் பண்ணவனா? நம்மளாம் வந்து ஊழல் என்றால் எதுவுமே தெரியாது. அதனால நம்ம ஊழல் வந்து செய்யாத காரணத்தினால நம்மளை யாரும் மிரட்ட முடியாது. மிரட்டி இங்க வாங்க அங்க வாங்க என்று அலைக்கழிக்க முடியாது. எவன் தப்பு பண்ணானோ அவன் இப்ப தண்ணி குடிக்கிறான். ஒவ்வொரு முறையும் சுதந்திரமா முடிவெடுக்க முடியாம தவிக்கிறான். அதனால இந்த மாதிரி என்டிஏ கூட்டணியில சேர்ந்திருக்கக்கூடிய தினகரன்ல இருந்து அதோட அன்புமணி ராமதாஸ் வரைக்கும் ஊழல்ல சிக்கியிருக்கிறாங்க. அதனால தான் மிரட்டி அந்த கூட்டணிக்கு வச்சிருக்காங்க. நாம என்ன ஊழலா செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க அதாவது அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் பயங்கர விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவுடன் தான் போக ஆசை. ஆனா திமுக கூப்பிட்டே பேச மாட்டேங்குது. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் தான் போகுது தேமுதிகவுக்கு. அதுல இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி போறேனே, அவங்க திமுக கூட்டணிக்கு தான் போக போறாங்க என்பதை இன்னொரு விஷயத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, தூத்துக்குடி ஒட்டப்பிடாரம் கட்சி ஆலோசனை கூட்டம். அந்த கூட்டத்துல ஒண்ணு விஜய் விமர்சிக்கிறாங்க, இல்ல என்டிஏ கூட்டணியை விமர்சிக்கிறாங்க. ஆனா திமுக பற்றியோ திமுக கூட்டணி பற்றியோ விமர்சிக்கவே இல்லை. தமிழகமானது அமைதி பூங்காவா இருக்குதா? விலைவாசி ஏற்றம் இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறதா? இல்ல விளைவிச்ச நெல்லு எல்லாம் என்ன ஆகுது? அப்படி ஒட்டுமொத்தமாக மழையில் நனைஞ்சு போயில்லையா? இப்படி ஏகப்பட்ட அநீதிகள் இந்த ஆட்சியில் நடக்கிறது, போராட்ட களமா இருக்கிறது. இவற்றையெல்லாம் வந்து ஆலோசனை கூட்டத்துல, ஏன்னா வெளிப்படையா மேடை ஏறி தான் பேசுறாங்க. அப்ப இந்த குற்றச்சாட்டுலாம் வச்சா தமிழக ஊடகத்துல வருமா இல்லையா? அதனால திமுக மீது விமர்சனம் வைக்காம ஒதுங்கி நின்று விட்டு இருக்கின்றார்கள். ஆனா அதுவே அதிமுக கூட்டணி மற்றும் நம்ம விஜய் கூட்டணியை பற்றி விமர்சிக்கின்றார்கள், ஏன் விஜயை பற்றி விமர்சிக்கின்றார்கள். ஸோ அவங்க ரெண்டு பேர் பக்கம் போறதுக்கு ஆசை இல்லை, திமுக பக்கம் நோக்கி போறதாக ஆசையா இருக்கிறது. ஸோ அந்த கூட்டணி நிறைவேறுகிறதா? நம்முடைய பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய ஆஃபரை திமுக ஏற்றுக்கொள்ளுமா? 15 கோடி 10 கோடி, கம்யூனிஸ்டுகளுக்கு மொத்தம் 25 கோடி தான். ஆனா இந்த அம்மா மட்டும் இந்த தேர்தலுக்கு மட்டும் 300 கோடி கேக்குதுன்னா திமுக கொடுக்குமா? அவ்வளவு முக்கியமான கட்சி ஆகுது, அவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறதா? யோசிக்க வேண்டியதா இருக்கிறது. சரி நண்பர்களே, 300 கோடி பேரம் படியலை, நம்ம திமுகவும் கண்டுக்கல, கதறி கடுக்கிறாங்க. நம்ம பிரேமலதா விஜயகாந்த் மீட்டிங் போட்டு பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.